வாசலிலே உன் காலடி ஓசை கேட்டிருப்பேன், வந்தவுடன் உன் ஆசை முகத்தை பார்த்திருப்பேன் என்ற பழைய பாடல் எத்தனையோ ஆயிரம் தம்பதிகளுக்கு மிக மிக பொருந்தவே செய்கிறது. சிவராமன் தன் செருப்பை கழற்றி ஓரமாக வைக்கவும் மீனாட்சி வாசல் கதவை திறக்கவும் சரியாகவே இருந்தது. கணவன் உள்ளே செல்ல மீண்டும் கதவை சாத்தி தாளிட்டு கணவனை பின்தொடர்ந்தாள் மீனாட்சி. சிவராமன் உஸ் என்றவாறே ஹாலில் சோஃபாவில் அமர மின்விசிறியை சுழலவிட்டாள் மீனாட்சி. என்னங்க, போன காரியம் என்னாச்சு? ஆவலாக கேட்டாள். தன் மனைவியை புது பார்வையோடு பார்த்தார் சிவராமன். முப்பது வருட தாம்பத்தியமாயிற்றே, நொடியில் உணர்ந்தாள் மீனாட்சி. என்ன புதுசா பாக்குறீங்க? வயசானா மறக்கிறது சகஜம்தான், அதுக்குன்னு என்ன கூடையா பாரா என கிண்டலாக கேட்டாள். என தலையாட்டினார் சிவராமன். வா, இப்படி நேரா வந்து உட்கார். மனைவியை சற்று அதிகாரமாக அழைத்தார். முகத்தில் கேள்வியோடும் மீனாட்சி எதிர் சோஃபாவில் அவர் முன் உட்கார்ந்தாள். பொதுவாக மற்றவர் முன் இதுபோல் கணவன் எதிரில் அமர்பவள் அல்ல மீனாட்சி. அதற்கு காரணம் அவள் வளர்ந்த முறை. என்ன, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு புரியலையா? கணவன் மன ஓட்டத்தை புட்டு புட்டு வைத்தாள் மீனாட்சி. பேர பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் ஆயிடுச்சு, எனக்கு வேலை இருக்கு, உங்களுக்கு என்ன, நீங்க ரிலாக்ஸ் பண்ணலாம், எனக்கு என்ன ரிட்டையர்மெண்டா பென்ஷனா, சீக்கிரம் சொல்லுங்க என்று எப்போதும் போல அலுத்து கொண்டாள். உண்மையாகவே சிவராமனுக்கு அவர் மனதை பாதித்த அந்த விஷயத்தை மனைவியிடம் எப்படி சொல்வது, எப்படி பகிர்ந்து கொள்வது என்று புரியவில்லை. ரிட்டையர் ஆன பிறகு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவர்களையும் செட்டில் செய்த பிறகு வாழ்க்கையின் அடிநாதமே அடியோடு மாறி புது வாழ்க்கையின் அஸ்திவாரமாக வேறொன்று வர, எது வாழ்க்கையின் அச்சாணி? உண்மையில் அப்படி ஒன்று உள்ளதா, அல்லது அப்படி ஒன்று உண்மையில் எதுவுமே இல்லையா? உண்பதும் உடுப்பதும் உறங்குவதும் இன்பங்களை அனுபவிப்பதும் கசப்புகளை விழுங்குவதுமே வாழ்க்கை என்றாகிவிட்டால் நாம் எந்த விதத்தில் மிருகங்களிடமிருந்து வேறுபடுகிறோம்? உடுப்பதை தவிர. இதிலிருந்து எந்த மனிதனும் தப்ப முடியவில்லையே. தப்பியவனை கோழை, முட்டாள் என்றுதானே அழைக்கின்றனர். இப்படி அவருக்குள் எண்ண அலைகள் வந்து மோதின. மீனாட்சி, நான் பார்க்க போன வேலை முடியல, அந்த ப்ரமோட்டர் ஊர்ல இல்ல, அதை விடு. நம்ம தெருவுல கடைசி வீட்டு மாமிய வழியில கரும்பு ஜூஸ் விக்கிற இடத்துல பார்த்தேன். கரும்பு ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடவே பேரன் வேற, அவனுக்கும் அதை ஊட்டி விடாத குறைதான் என சம்பந்தம் இல்லாது பேசுவது மீனாட்சிக்கு கடுப்பானது. அட பெரிய அதிசயந்தாங்க, இத சொல்லவா இவ்வளவு சீன் போட்டீங்க?
அவளுக்கு இந்த பேச்சில் சுவாரஸ்யம் போனது. பொடி லூசு, நான் சொல்ல வந்ததை முழுசா கேளு. அத பார்த்ததும் எனக்கு போன வாரம் நம்ம ரெண்டு பேருமே பார்த்த ஒரு விஷயம்தான் ஞாபகத்துக்கு வந்தது. என்னது? அதையும் சிவராமனே சொன்னார். நம்ம பேர பசங்களோட போன வாரம் படத்துக்கு போயிருந்தோம்ல, அதே தியேட்டர்ல உன்னோட ஒண்ணு விட்ட அண்ணனை குடும்பத்தோட பார்த்தமே, ஞாபகம் இருக்கா? இருக்கு. நான் இப்ப சொன்ன மாமிக்கும் உன் அண்ணனுக்கும் என்ன ஒத்துமை சொல்லு என புதிர் போட்டார். மீனாட்சிக்கு புரியவில்லை. இப்ப யார் லூசு என்றும் புரியவில்லை. அவ தெருவில் இருக்க ஒரு மாமி, அவளோட அண்ணன், பெருசா என்ன ஒற்றுமை இருக்க முடியும்? என்னடா இது, பேர பசங்க வர நேரத்துல இவர் வேற புதிர் போட்டுக்கிட்டு இருக்காரே என யோசிக்கிறதை நிறுத்தி, புரியலீங்க என்றாள். உனக்கு புரியாது, நீ இந்த உலக வழக்கத்திலேயே இரு. ஆயிரம் வருஷம் இன்னும் பேர பசங்க பிள்ளைங்க வரைக்கும் நீதானே பாத்து கொடுக்க போற. இல்ல இல்ல இல்ல, எப்பவுமே இந்த உலகத்துல உயிரோடவே இருக்க போறவ நீ. எப்ப பாரு கால்ல வெந்நீர் கொட்டிக்கிட்டே இருக்கா மாதிரியே இருக்க. கொஞ்சம் மாத்தி யோசி மீனாட்சி. சரி விடு, நானே சொல்றேன். கொஞ்ச நாள் முன்னாடி இந்த மாமியோட ஹஸ்பண்ட் ஹார்ட் அட்டாக்ல போனப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் என்ன நடந்துச்சு, அந்த மாமி எப்படி இருந்தாங்க யோசிச்சு சொல்லேன். இப்போது இது தேவையில்லை என்றாலும் கணவனுக்காக யோசித்தாள் மீனாட்சி. ஆபீஸ்ல அந்த மாமியோட கணவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயும் கூட பலனில்லாம போச்சு. உயிரற்ற உடலா ஆம்புலன்ஸ்ல அவரை கொண்டு வர தெருவே நொறுங்கி போச்சே. மாமி வேற அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்தாங்க. வீட்லயே பெட் எல்லாம் ஏற்பாடு பண்ணி ஆக்சிஜன் எல்லாம் குடுக்கற குடுக்கற நிலைமை வந்தது. ஒரே நாள்ல மாமி பாதி உடம்பாயிட்டாங்க. அவங்க முகத்துல இருந்த பொலிவும் கணீர் பேச்சும் அடங்கியே போச்சு. அதுவும் நம்ம வழக்கத்துல கேட்கவே வேண்டாம். எந்த விசேஷத்திலையும் பெருசா எந்த மரியாதையும் கிடைக்காம போக வீட்டோட சுருங்கி போயிட்டாங்க. ஒரு வாரம் பித்து பிடிச்சது போல இருந்தாங்க. என்ன ரெண்டு வருஷம் ஓடிருச்சு, இன்னும் அத போலவேவா இருப்பாங்க? அல்ல இருக்கதான் முடியுமா? மகன் மருமகன் வீடு பேரன் பேத்தி கடமை தொடருதே. அது இருக்கட்டும், இவருக்கு ஏன் இந்த திடீர் யோசனை என மனதுக்குள் நினைத்தாள். ஆமாங்க, நொந்துதான் போயிருந்தாங்க. எப்படி தேருவாங்களோன்னு எனக்கும் சந்தேகமா இருந்துச்சு. இப்போ பிள்ளை பேரன் பேத்தின்னு நார்மல் ஆயிட்டாங்க, அதுக்கு என்ன இப்போ என்றாள். சரி, இப்போ உங்க அண்ணனை பத்தி நான் ஏன் கேட்டேன்னு புரியுதா? ரெண்டுத்துக்கும் என்ன முடிச்சுன்னு யோசி. இப்போது ஓரளவுக்கு புரிந்து கொண்டாள் மீனாட்சி. புரியுதுங்க, என்னோட அண்ணன் மனைவி அண்ணி போன வருஷம் ஒரு விபத்துல போயிட்டாங்க. சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க? வரேன் இரு, சொல்றேன் பொறு. உங்க அண்ணி போனப்போ உங்க அண்ணன் தூக்க மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு அதுவும் அரைகுறையா வேலை செய்யாம டாக்டர்கிட்ட போய் ஸ்டொமக் வாஷ் எல்லாம் கொடுத்து அப்புறம் சாப்பிடாமலே ஒரு மாசம் கடந்து நாம எல்லாரும் போய் அவரை தேத்தி சமாதானம் பண்ணது ஞாபகம் இருக்கா மீனாட்சி?
நல்லாவே ஞாபகம் இருக்குங்க. இப்ப என்ன அதுக்கு? இப்போ நான் மீனாட்சி விஷயத்துக்கு வரேன். நான் பார்த்த இந்த ரெண்டு பேருமே இப்ப எந்த வருத்தமும் இல்லாம தங்களோட குடும்பத்தோட ஜாலியா இருக்காங்க. அத பத்தி நான் கடவுள் சத்தியமா எந்த தவறாவும் சொல்லல. ஆனா வாழ்க்கையில பாதி அங்கமா உடலும் உயிரும் கலந்து வாழ்ந்த ஒரு உறவு நம்மளை விட்டு போனாலும் மீதி வாழ்க்கைய சந்தோஷமா தொடர்றது அந்த பிரிஞ்சு போன உயிருக்கு, அது கணவனோ மனைவியோ, அந்த ஆத்மாவுக்கு செய்யற நியாயமா மீனாட்சி என்று அவள் முகத்தை பார்த்து கண் கலங்க கேட்ட கணவனை அதிசயத்தோடு பார்த்தாள் மீனாட்சி. பிறகு சிறிது யோசித்து, என்ன சொல்ல வரார் இவரு? கணவன் மனைவி யாராவது ஒருத்தர் இறந்தா மத்தவங்களும் உயிரை விடணும்னு சொல்றாரா? ச்சே, எந்த காலத்துல இருக்காரு? என்ன ஆச்சு இவருக்கு? வெயில்ல போயிட்டு வந்ததுனால புத்தி கித்தி பேதலிச்சு போச்சா என நொந்துதான் போனாள். எனக்கு எதுவும் சொல்ல தெரியலங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல நமக்குன்னு கடமைகள் இருக்கு. நம்மளை சார்ந்த நேரடி உறவுகளுக்கு நம்ம தேவையும் இருக்கு. அவங்கள அம்போன்னு விட முடியுமா என்ன? நம்ம அம்மா அப்பா என்ன செஞ்சாங்களோ அதைத்தானே நாமும் செய்யறோம். எனக்கு இதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே என தனக்கு தோன்றியதை கேட்டாள் மீனாட்சி. பாத்தியா, நீ மறுபடியும் உலக வழக்கப்படியே பேசுற. நான் சொல்றது அந்த புனிதமான ஒரு உறவு பாலத்தை பத்தி, அந்யோன்யத்தை பத்தி, ஆத்மார்த்த தாம்பத்தியத்தை பத்தி, அவங்க ஒன்னா இருந்த காலத்துல நடந்த பேசின அன்பு பரிமாற்றங்களை பத்தி, அந்த வாழ்ந்த கணங்கள்ல உருவான அன்பை பத்தி. புரியல. உலகத்துல எல்லா உறவுக்கும் காரணம் உண்டு. ஆனா கணவன் மனைவி உறவுக்கு பெருசா எந்த காரணமும் கிடையாது. எங்கேயோ பிறந்து வளர்ந்து புதுசா ஜோடி ஆகுறாங்க. மனைவி இல்ல கணவன்கிற உறவு மட்டும்தானே திடீர்னு உருவாகுது. அப்புறம் அவங்க தாம்பத்தியம் நிலைச்சு அந்த உறவுக்கு ஒரு புனிதத்தை அர்த்தத்தை ஏற்படுத்துறாங்க. இதுல கல்யாணம் மட்டும்தான் உலக வழக்கப்படி நடக்குது. அதுக்கு மேல ரெண்டு பேருக்குமான புரிதல் ஒட்டுதல் எல்லாம் மன ரீதியா ஏற்படுது இல்ல. இது ஒரு அற்புதம் இல்லையா மீனாட்சி? இது மாதிரி மத்த எந்த உறவுலையும் கிடையாது. மகன் இல்ல மகள் இல்ல அம்மா அப்பான்னு ஏற்கனவே காரணத்தோட உள்ள உறவுகள் கிட்ட கடமையும் பாசமும் ஏற்படுற மாதிரி இல்ல இது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் ரெண்டு பேரோட எண்ணங்களால இந்த உறவு பின்னப்படுது, பலப்படுது. அப்படி அமைச்ச உறவு அவங்களுக்குள்ள ஒன்ன இழக்கும் போது மத்த உறவு கொஞ்ச நாள் வருத்தப்பட்டு அப்புறம் சகஜமா மாறுதுன்னா அவ்வளவு தூரம் அந்த உறவுகளுக்குள்ள இருந்து வந்த பிணைப்புக்கு குந்தகம் தானே அர்த்தம். புரியுதா மீனாட்சி?
அந்த இடையில வந்த அந்த உறவுக்குள்ள மரியாதை, முக்கியத்துவம் இதெல்லாம் வாழும்போது மட்டும்தாங்கிறது தான் உண்மையா? சிவராமனின் கொஞ்சம் தத்துவ ரீதியான பேச்சில் மீனாட்சிக்கு ஒன்று மட்டும் புரிந்தது. இருக்கும்போது மிக அந்யோன்யமாக இருப்பவர்கள் மற்றொருவர் இல்லாத போது சிறிது காலம் கழித்து பெரிதாக பாதிக்கப்படுவதில்லை, மாறுகின்றனர் அல்லது காலத்தால் மாற்றப்படுகின்றனர். இதனால் அவர்களது தாம்பத்தியம் பொய் என்றா சொல்ல முடியும்? சில வயசு பசங்க விடலைகள் காதல் மோகத்தில் சேர்ந்து சாவது போல ஒன்னவன் உயிர் துறக்க முடியும்? இதென்ன இவரு தத்து பித்துன்னு சொல்றாரு என்றுதான் மீனாட்சிக்கு இன்னுமே தோன்றியது. ஆனால் இன்று தன் கணவன் இந்த விஷயத்தில் இவ்வளவு ஆழமாக ஏன் விவாதிக்கிறார் என்று மீனாட்சிக்கு புரியவில்லை. சரிங்க, ஒத்துக்கிறேன், இதுக்கு என்ன முடிவு? என்னதான் ஈருயிர் ஓருடல் அப்படின்லாம் பேசினாலும் ரெண்டு பேரும் தனித்தனியான ரெண்டு தனி மனிதர்கள் தானே. அப்படி நினைக்காம அந்த மாமியோ இல்ல எங்க அண்ணனோ அழுதுகிட்டே எப்பவும் மூலையிலேயே முடங்கி கிடக்கணுமா என்ன? எந்த காலத்துல வந்து என்ன மாதிரி கேள்வியை கேக்குறீங்க என பிராக்டிக்கலாக கேட்டாள் மீனாட்சி. விரக்தியாக சிரித்தார் சிவராமன். சரி சரி, பேர பசங்க வந்துருவாங்க, நீ டிஃபன் ரெடி பண்ணு, மீதிய ராத்திரி பேசிக்கலாம். இப்ப நான் கேக்குற கேள்விக்கு யோசிச்சு ராத்திரி பதில் சொல்லு. வந்து நானே சட்டுன்னு போயிட்டா கூட நீயும் மத்தவங்க மாதிரி கொஞ்ச நாள் வருத்தப்பட்டு அப்புறம் என்ன மறந்து எல்லா விஷயத்தையோடையும் ஐக்கியம் ஆயிடுவியா? யோசிச்சு சொல்லு என்றவர் தொடர்ந்தார். எனக்கு தெரியும், அதுதான் விதி, அதுதான் உலக வழக்கம்னு நீ சொல்லுவ. அப்போ இப்ப நீ என் மேல காட்டுற ஒரு அபரிதமான இந்த அன்பு, எனக்காக உருகுகிற உன் ஜீவன், எனக்காக துடிக்கிற உன் ஆத்மா, இப்படி எல்லாமே நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தானா? அப்போ நமக்குள்ள உள்ள புனிதமான உறவு கூட இந்த உயிருள்ள நடமாடுற ஒரு உருவத்துக்கு தானே? இதே கேள்விய நான் என்கிட்டயும் கேட்கத்தான் செய்யறேன். ராத்திரி நானும் ஒரு பதில சொல்றேன், நீயும் யோசி என சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்றார் சிவராமன். பெரிய பாரத்தோடு கல்லாய் அமர்ந்திருந்தாள் மீனாட்சி. இன்று இவருக்கு என்ன வந்தது? ஏன் இப்படி ஏடாகூடமாக கேட்டார்? அது ஏடாகூடம் என்றும் சொல்ல முடியாது. எல்லாரும் வெளிப்படையா பேசுற பயப்பட ஒரு விஷயம். இப்படி நேரடியா கேட்டுட்டாரே, சரி நாமும் தான் அதுக்கான விடையை யோசிப்போமே என யோசித்துக் கொண்டே இயந்திரமா எழுந்து டிஃபன் தயாரிக்க ஆரம்பித்தாள் மீனாட்சி. கையும் உடலும் ஒரு வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் மனது கணவன் கேட்ட அந்த நான் சட்டுன்னு போயிட்டா என்பதிலேயே சுழன்றது. பேரன் பேத்தி வந்து ஸ்கூல் பைகளை எடுத்து வைத்துவிட்டு ஷூக்கள் யூனிஃபார்ம் கழட்டி வைத்துவிட்டு டிஃபன் சாப்பிட்டு விட்டு விளையாடச் சென்றனர். தொடர்ந்து யோசித்தாள் மீனாட்சி. அவர் சொன்ன மாதிரி சட்டுன்னு போயிட்டாருன்னா என்னவாகும்? அழுவோம், உயிர் போகணும் கூட தோணும். உயிர் போகுமா? இல்லன்னா ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாமி போல ஐஸ்கிரீம் சாப்பிடுற நிலைமை வருமா? பசங்களோடு டூர் போவோமா? அப்போ அவங்களோட அரட்டை அடிக்கும் போது அடிக்கடி அவர் இருந்திருந்தா அவரை மாதிரி வருமா அப்படி இப்படின்னு அவர் பத்தி பேசும்போது அது ஒரு கொட்டேஷன் பயன்படுத்துற மாதிரி ஆகுமோ? அவள் கண்கள் முன் கணவனை இழந்த பல பெண்கள் ஊர்வலமாய் வந்தனர். இன்று இவர்கள் குலாப் ஜாமுன் சாப்பிட்டாலும், சீரியல் பார்த்தாலும், டிவியில் காமெடி ஷோவை பார்த்து ரசித்தாலும், வாரிசுகளின் புது வீட்டு மாடி ரூமில் ஏசியில் உறங்கினாலும் அன்று தத்தம் புருஷன்களிடம் ஒரு காலத்தில் அன்பாகத்தானே இருந்திருப்பார்கள். அந்த அன்பு எங்கே போனது? அவர் மறைந்தவுடன் அந்த அன்பு போய்விடுமா என்ன? அது என்ன அன்பு? அது எந்த வகையில் சேர்ந்தது? நீ இன்றி நான் இல்லை என்பது வசனமாகவே போய்விடும் போலவே. கணவனின் கேள்வியில் உள்ள அர்த்தம் அவளுக்கு புரிந்தும் புரியாதது போல ஆனதால் குழம்பி இருந்தாள் மீனாட்சி. இரவு என்ன பதில் சொல்றது? நானும் மத்தவங்கள போலத்தான்னா? இல்ல நீங்க போன உடனே நானும் உயிரை விடுவேன்னா? அது உண்மையா? அத நம்புவாரா? அத நானே நம்ப முடியுமா? அன்று மாலை வேலை முடிந்து திரும்பிய மகன் மருமகளிடம் கூட சரியாக பேசவில்லை மீனாட்சி. ஏம்மா என்னவோ மாதிரி இருக்கீங்க என மகன் மட்டும் கேட்டான். ஒண்ணுமில்ல என ஏதோ சொல்லி சமாளித்தாள். மருமகள், குழந்தைங்க டிஃபன் சாப்பிட்டாங்களா? பால் குடிச்சாங்களா? ஸ்பெஷல் ஹோம்ஒர்க் ஏதோ இருக்கா இன்னைக்கு என டீ குடித்து கொண்டே கேட்டாள். மீனாட்சி சந்திக்க தயங்கிய அந்த இரவும் வந்தது. சிவராமன் கண்மூடி கட்டிலில் படுத்திருக்க, கடவுளே, இவர் அந்த புது சந்தேக கேள்வியை மறந்துட்டா நல்லா இருக்குமே, எதையாவது சொல்லி நம்ம தூக்கத்தை கெடுத்துடக்கூடாதே என நினைத்து மெதுவாக கட்டிலின் ஓரமாக அமர்ந்தாள் மீனாட்சி. என்ன மீனாட்சி, வேலைலாம் முடிஞ்சுதா என்று கேட்ட கணவனிடம் என்ன சொல்ல போகிறாரோ என எதிர்பார்த்தாள். உம் யோசிச்சு பாத்தியா? சொல்லு மீனாட்சி, நான் சட்டுன்னு போயிட்டா நீ என்ன செய்வ? மீனாட்சியின் கண்கள் லேசாக கலங்கின. உங்களுக்கு முன்னாடி நான் போயிடணுங்க, இதெல்லாம் என்ன பேச்சு, எனக்கு இந்த பேச்சே பிடிக்கல என்றாள். சிவராமன் முகமும் வாட்டமானது. சரி, உன்னை கேட்ட அதே கேள்விய என்னையே கேட்டு பார்த்த மீனாட்சி, திடீர்னு நீ போயிட்டா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவ்வளவு யோசிக்கிறேன்னா உயிரோடையே இருக்கக்கூடாது, என்னையும் கடவுள் அழைச்சிக்கணும், அதத்தான் நானும் விரும்புறேன் மீனாட்சி. மத்தவங்க மாதிரி ஏதோ கடமை உறவுன்னு காரணம் சொல்லி நான் சிரிச்சு பேருக்கு நான் சந்தோஷமா வாழ்ந்தா அது உனக்கு செய்யற துரோகம் மீனாட்சி. சிவராமனின் குரலில் உறுதி தெரிந்தது. மீனாட்சியின் பார்வை கணவனை நேராக பார்க்க திராணியற்று கீழே படர்ந்தது. ஆனாலும் கேட்டாள், உயிர் போகணும்னு நானோ நீங்களோ நினைச்சா உடனே போயிடுமாங்க? அது நடக்கிற காரியமாங்க?
சிவராமன் சிறிது நேரம் யோசித்து பிறகு சொன்னார், மீனாட்சி, தாம்பத்தியம் எப்ப புனிதமாகும் தெரியுமா? ஈருடல் ஒரு உயிராகும் போதுதான். அந்த ஓர் உயிர் பூமியை விட்டு போனா இன்னொரு ஆத்மாவும் அந்த ஒரு உயிர்லயே கலந்திருக்கிற பட்சத்துல எப்படி பூமியில வாழ முடியும்? தெளிவா சொல்லணும்னா கணவன் இருந்த மறுநொடியே மனைவியும் இல்ல மனைவி போன மறுநொடியே கணவனும் தங்களை அறியாம தங்களை ஜீவனை விடணும். இது கட்டாயம் இல்ல மீனாட்சி, இது நடந்தா நல்லா இருக்கும். அவங்கதான் புனிதமான தாம்பத்தியத்துல வாழ்ந்தவங்கன்னு அர்த்தம்னு நான் நம்புறேன். அதனால ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வாழ்ந்தாங்கன்னா அது தப்பு இல்ல, அது வழக்கமான சாதாரண மனித வாழ்க்கை. நான் புனிதமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறேன் மீனாட்சி என அவள் கைகளை பற்றினார். அவர் அப்படி சொல்லி முடிக்கும் போது அவரது குரல் தழுதழுத்தது. அவர் தோளில் அப்படியே சாய்ந்தாள் மீனாட்சி. அவர் அவளது தலையை மெதுவாக கோதினார். அந்த ஆதரவான ஸ்பரிசத்தில் மகிழ்ந்த மீனாட்சி, ஏங்க இப்போ நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுது, ஆனா என்னோட பதில சொல்லட்டுமா? எப்போ நாம கல்யாணம் செஞ்சு தாம்பத்தியத்துல ஈடுபட்டு பிள்ளை குட்டிகள் பெத்து வளர்த்து ஆளாக்கி அவங்கள செட்டில் பண்ணி நம்மளாலான உதவியை அவங்களுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோமோ அப்போத்துல இருந்தே நமக்குள்ள இருக்க அந்த அன்பு ஒன்னாகி ரெண்டு பேரோட சேர்ந்தே இருக்குது. அதனால ஒருத்தர் போய் இன்னொருத்தர் இருந்தா என்ன, நமக்குள்ள இருக்க அந்த அன்புங்கிற ஒண்ணு ரெண்டு பேர்கிட்டயும் அப்படியே இருக்கும். அதனால நமக்குள்ள இருக்கிற அந்த புனிதமான அந்த அன்புக்கு ஒரே உயிர் தான். அதனால ஒண்ணு போனாலும் அந்த அன்பு இன்னொருத்தர்கிட்ட அப்படியே இருந்து தொடரும்னு நான் நம்புறேன் என சொல்லி முடித்தாள். இந்த உலகத்துல இதுதான் நடக்கணும், இப்படிதான் நடக்கணும், எதையும் எங்கேயும் எழுதி வைக்கல. இப்படி நடந்தா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறதுல தப்பு இல்லையே. அந்த ஆதர்ச தம்பதிகள் அவர்கள் நினைத்தது போலவே அந்த புனிதமான வாழ்க்கையை வேண்டியே வாழட்டுமே. கணவன் மனைவிக்குள் ஆத்மார்த்த அன்பு என்பது ஒன்றுதானே. அன்பில் எண்ணிக்கைகள் உண்டா என்ன?